எல்லாருக்கும் வணக்கங்க. கடந்த மே ஒன்பதாம் தேதியில இருந்து பதினோராம் தேதி வரைக்கும் Chennai நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் T V P A சார்பாக நடைபெற்ற புகைப்பட கருவிகள் மற்றும் ஆல்பம் பிரிண்டிங் சம்பந்தமான கண்காட்சிக்கு போயிட்டு வரலாம்னு புறப்பட்டோங்க. கும்பகோணத்தில் இருந்து காலை ஏழு மணிக்கு ரயில்ல புறப்பட்டு போனோம். செங்கல்பட்டு தாண்டி போய்கிட்டு இருக்கும்போது கொளவை ஏரி தண்ணீர் நிரம்ப நீல வானமும் பச்சை புல்வெளியும் பேக்டிராப்பில் மலைகளும் என நல்ல இயற்கை சூழலோட ரம்மியமான காட்சியா இருந்துச்சு. பார்த்து ரசிச்சுக்கிட்டே தாம்பரம் போய் இறங்கியாச்சு. அங்க இருந்து லோக்கல் ட்ரெயின்ல கிண்டி போட்டு அங்க இருந்து பஸ் புடிச்சு மதியம் ஒன்று மணிக்கெல்லாம் நந்தம்பாக்கம் போயிட்டோங்க. உள்ள போறதுக்கு முன்னாடி என்ட்ரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க ஆல்ரெடி ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டதால அதை காண்பிச்சு என்ட்ரி பாஸ் வாங்கிட்டு உள்ளே நுழைஞ்சிட்டோம். உள்ள போன உடனேயே நம்மை T V P A மாநில நிர்வாகிகள் அடையாளம் கண்டு அன்புடன் வரவேற்றாங்க. அப்புறம் மதிய உணவு தயாரா இருக்கிறதா சொல்லி சாப்பிட்டு விட்டு வந்து எக்ஸிபிஷன் பாருங்கன்னு சொன்னதால் சாப்பிட போனோம். உண்மையிலேயே மூன்று நாட்களா வந்த எல்லாருக்கும் வீட்டு சமையல் மாதிரி செய்து அருமையான சாப்பாடு ஏற்பாடு செய்திருந்தாங்க. கேமரா ஒவ்வொன்னும் பார்க்க பார்க்க அவ்வளவு பிரம்மாண்டமா இருந்துச்சு. கிட்ட போய் விலை கேட்டாதான் மூன்று லட்சம் நான்கு லட்சம் சொல்றாங்க. இவ்வளவு விலை கொடுத்து கடன் வாங்கி கேமரா வாங்கினாலும் கூட நம்ம ஊர் மக்கள் ஐந்து ஆயிரத்துக்கும் பத்து ஆயிரத்துக்கும் போட்டோ எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. சிலர் எடுங்க பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு பல வருஷம் கடந்தும் பணம் தரமாட்டாங்க. கேமரா வாங்குன கடனை திரும்ப அடைக்கவே சிரமமா போய்விடும்னு பேசிக்கிட்டே அடுத்த பகுதிக்கு போய்விட்டோம். போட்டோ எடுக்கிற கேமரா தான் காஸ்ட்லினா அதுக்கப்புறம் ஆல்பம் டிசைன் செய்ய தேவையான பிஎஸ்டி ஃபைல்ஸ், வீடியோ எடிட்டிங்க்கு தேவையான readymade projects, camera lighting equipments இப்படி எதை கேட்டாலும் விலை அதிகமாகத்தான் இருந்துச்சு.
Oh my God.
ஆனா நம்ம ஊர் மக்கள் கிட்ட இதையெல்லாம் சொல்லி பணம் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்கன்னு எதுவுமே வாங்காம சும்மா விபரங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இடத்தை விட்டு நகர்ந்து வந்துட்டோம். அப்புறம் குழந்தைகளை படம் பிடிக்க தேவையான miniature set properties, file recovery செய்து தரக்கூடிய நிறுவனங்கள், கேமரா ரிப்பேர், முக்கியமா ட்ரோன் பறக்கவிட கற்றுத்தரக்கூடிய நிறுவனம் ஸ்டால் அமைச்சு இருந்தாங்க. திருச்சியிலிருந்து வந்திருந்த ஓல்ட் கேமரா சேல்ஸ் செய்யக்கூடியவங்க பழைய கேமராக்கள் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. மிகவும் ஓல்ட் ஜெனரேஷன் கேமராஸ் கூட பார்வைக்கு வச்சிருந்தாங்க.
பெரிய L E D wall backdrops, floor L E D photo frames இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியே வந்தால் பக்கத்துல இன்னொரு ஹாலில் ஃபர்னிச்சர்ஸ் எக்ஸ்போ போட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்ட ஒரு வழியா அன்னைக்கு இரவே பஸ் புடிச்சு ஊருக்கு வந்துட்டோம். சரி, நாம பார்த்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும், உங்களுக்கும் காட்டணும்னு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.